எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் நமது மார்க்கத்தை பற்றி சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. 3 ஆண்டு காலம் என்னுடைய இதயத்திலே ஒரு நூலை பற்றி தேடிக்கொண்டிருந்தேன். இன்ஷா அல்லாஹ் அருளால் அந்த நூல் இணையதளத்திலே பதிவேற்றம் செய்யப்பட்டு தேடி கண்டுகொண்டேன். இதெல்லாம் இறைவன் நாடினால் நடக்கும். 2022 ஆகஸ்ட் 1ஆம் தேதி நியூஸ்மேன் பதிப்பகம் ஒரு நூலை வெளியிடுகிறார்கள். ஆசிரியர் சே. திவான் அண்ணாச்சி அவர்கள். தெற்கு சீமையில் தீன்குல திலகம் மௌலானா BA. Khalilur Rahman ரியாஜி ஹசரத் ஐயா அவர்கள் அப்படின்னு தலைப்பு. மார்க்கத்தை நான் அழுது கொண்டும் தொழுது கொண்டும் பார்த்து கொண்டே இருக்கிறேன். அல் குரானை அழுது கொண்டும் தொழுது கொண்டும் வாசித்து கொண்டே இருக்கிறேன். நாளும் ஒரு ஹதீஸினுடைய ஒரு வரியை படிக்காமல் இருந்ததே இல்லை, படித்து கொண்டே இருக்கிறேன். ஏனென்றால் இஸ்லாம் மண்ணுக்கேற்ற மார்க்கம், இதயம் கவர்ந்த இஸ்லாம் என்பதிலே எனக்கு மாற்று கருத்தே இல்லை. கிபி 6ஆம் நூற்றாண்டிலே அடலேறு போல அரேபிய பாலைவனத்திலே பிறந்த இஸ்லாம், படிக்காத பாலைவனத்து பல்கலைக்கழகம் உம்மி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் தந்துவிட்டு போன அருமறையாம் வான்மறையாம் குரான் உலகெங்கும் சென்று கொண்டே இருக்கிறது. நபி தோழர்கள் இன்று வரை ஐவேளை தொழுகையில் அன்று எப்படி உச்சரிக்கப்பட்டதோ அதே போன்று இன்றும் உச்சரித்து கொண்டே இருக்கிறார்கள். நேரங்கள் மாறுபடலாம். உலகெங்கும் ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு மூலையில் அல்லாவினுடைய திருப்பெயர் ஒலித்து கொண்டே இருக்கிறது. ஏக இறைவன் அவன்தான். எல்லா புகழும் அல்லாவுக்கே. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் என்று குரான் ஓதுவீராக என்று ஆரம்பிக்கிறது. அப்படி வந்த இஸ்லாம் மண்ணுக்கேற்ற மார்க்கமாக இருக்கிறது. அதை எப்படி தெரிந்து கொள்வது? அதை படித்த பேரறிஞர்கள் நமக்கு நடந்து காட்டிய பாதையை வைத்து அவர்களுடைய சொல் வண்ணம் செயல் வண்ணம் வைத்து தேடி கண்டுகொள்ளலாம். அப்படி நான் ஏங்கி ஏங்கி காதலித்த என் இதயத்திலே இடம் ஒதுக்கிய மௌலானா BA. Khalilur Rahman ரியாஜி ஹசரத் ஐயா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தமிழ் மின் இணைய நூலகத்தில் www.tamildigitallibrary அப்படிங்கிற இடத்துல போய் சே திவான் அப்படின்னு தேடினாலும் சரி அவருடைய நூல்கள் வரும். நாட்டுடைமையாக்கப்பட்டவர்கள் நூல் அப்படின்னாலும் வரும். இதில் ஏன் இவ்வளவு சிறப்பு இவருக்கு? முதலாவது நபி வழி தோன்றல், மாநபியின் வழித்தோன்றல் இவங்க வம்சம்.
ஹஜ்ஜத்துல் விதால் அப்படிங்கிற அந்த இடத்துல இறுதி பேருரையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்துகிறார். பள்ளி உசு சாஹீது அல்ஹாயிப, மறைவான இருப்பாங்க இல்லைங்களா, மறைவான இடங்களுக்கு மறைவாக இருப்பவர்களுக்கு தீனை எடுத்து செல்வீராக லாலா மியான் ஹசரத் அப்படிங்கிறாங்க. அப்பேற்பட்ட இந்த ஹிதாயத் எனும் நூரை, இஸ்லாம் எனும் பேரொளியை பெரிய குளத்திலிருந்து தமிழகம் முழுவதும் ஒளிபரவச் செய்தவர் எங்கள் வாபா மௌலானா BA. Khalilur Rahman ரியாஜி அவர்கள். சமுதாய பிரச்சனைகளில் இஸ்லாத்திற்கு எதிரான நிலைப்பாடுகள் எழுந்த பொழுது, குரானுக்கு மாற்றமான கருத்துக்கள் வந்த பொழுது, கதீசுகளில் முரண்பாடும் சொல்லும் நேரம் வந்த பொழுது, எதெல்லாம் சரி எதெல்லாம் தப்பு அப்படின்னு வீண் விவாதங்கள் வந்த பொழுது, வங்க கடல் போல எழுந்து சிங்கமென சீறி பாய்ந்து சதிகாரர்கள் நடுங்கும் வகையில் எழுத்தாலும் பேச்சாலும் பணியாற்றியவர் எங்கள் வாபா மௌலானா BA. Khalilur Rahman ரியாஜி அவர்கள். அவங்க எப்படி இருப்பாங்க நான் பார்த்ததில்லை. ஆனால் பார்த்தவர்கள் சொல்கிற பொழுது அவரை பார்க்காமல் விட்டுவிட்டோமே என்கின்ற ஏக்கம் இருக்கிறது. தங்க நிறமேனி, வெள்ளை வெள்ளையர் என்ற முகம், இறைஜோதி நிரம்பிய வெள்ளிகள், துருக்கி தொப்பி, கருப்பு குஞ்சரம் இருக்கும், வெண்ணிற ஆடை, சில சமயங்களில் கருப்பு ஷர்வானி போட்டுப்பாங்க, வாஷ்கோட் போட்டுப்பாங்க. எதிரிகள் தாடை உடையும் அளவுக்கு மேடை பேச்சு, எழுத்தும் சொல்லும் அதே மாதிரி இருக்கும். இப்போ ஐயா அவங்க தான் பேரின்ப கனிகள் அப்படின்னு ஒரு நூலை கொடுத்துருக்காங்க. 1101 விஷயங்கள் அதில் இருக்கு. உருது மொழியில ரஹமத்துல்லா மௌலானா, மீரட் மௌலானா, மாலிக் மௌலானா எழுதிய நூல்களை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. தப்லீக்கின் சிறப்பு, தொழுகையின் சிறப்பு, சதகாவின் சிறப்பு, இஸ்லாமிய பெண்மணிகள் அப்படின்ட்டு. பலாயிலே அக்மால் அமல்களின் சிறப்பை பற்றி எழுதியிருக்கிறாங்க. அமல்களில் சிறந்த அமல் எது? சரியான நேரத்திற்கு செய்யப்படும் தொழுகை. உங்களில் சிறந்தவர் யார்? குரானை நன்கு கற்று தேர்ந்து பிறர்க்கும் நன்கு கற்றுத் தருபவர் உங்களில் சிறந்தவர் என்று அல் குரான் அறுதியிட்டு கூறுகிறது. இமாம்களை தக்லீஃபின் அவசியம் என்ன, இமாம்களை ஏன் பின்பற்ற வேண்டும்னு பல்வேறு விவாதங்கள் இப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்கின்றன. அதுக்கு பதில் இந்த புத்தகத்தில் இருக்கு. குரான் ஹதீஸ் மேலோட்டமாக பதிஸ்டா மட்டும் நாம் மாற்ற முடியாது, விளக்கம் சொல்ல முடியாது. இஜ்திகாயின் அந்தஸ்தை பெற வேண்டும். அது நம்மளால் முடியுமா, சாத்தியமா? யோசிச்சு பார்க்கணும். குரானில் சில விஷயங்கள், சில வரிகள், சில வசனங்கள் நாசிக்கா இருக்கும், மன்சீக்கா இருக்கும், முஜ்மல்லா இருக்கும், முஃபசரா இருக்கும், முக்ககமா இருக்கும், முதஷாயிஃபாக இருக்கும், ஆம் ஆக இருக்கும், ஹாசாக இருக்கும், முஸ்தர்ஹாவா இருக்கும், மு அவ்வலாக இருக்கும்.
எனது அரபி மொழி வார்த்தையில் தவறு பிழை இருக்குமானால் அல்லாஹ் என்னை மன்னிப்பான், மார்க்க பேரறிஞர்கள் மன்னிப்பார்கள். உசிலுல் ஃபிஹு உசிலுத் தப்சீர் என்ற அர்த்தம் காண்கிற விஷயங்கள் எல்லாம் அல் குரான்ல இருக்கு. அல் ஹதீஸில் எப்படி இருக்கு? உசிலுல் அல் ஹதீஸ் அப்படிங்கிறார். முதாவத்தீர், முர்சல், முன்கதீக், சஹீக், லயீஃப், மௌலு. மசாயில்கள் எனும் சட்டத்திட்டங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு 14 வகையான கலைகள், ஞானங்கள், நுட்பங்கள் தேவைப்படுகிறது. எனவே முஜ்தஹீதை வாஜிபாக்குறாங்க. நம்மால் புரிந்து கொள்ள முடியாத, நம் அறிவுக்கு எட்டாதவற்றை பிறரிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அறியாதவற்றை அறிந்தவர்களிடத்தில் தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் முறையை சொல்றானா இல்லைங்களா அல் குரான்ல? ஃபஸ்தலு அஹ்லத்திக்ரி இன் குந்தும் லா தக்லமூன் அப்படிங்கிறான். ஃபஸ்தலு அக்லத்திக்ரி இன் குந்தும் லா தக்லமூன் அப்படிங்கிறான். இப்படி விஷயங்கள் தெரியாதவற்றை தெரிந்தவர்களிடம் கேட்டுக்கொள்ளுங்கள், அறியாதவற்றை அறிந்தவர்களிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். இப்படி இருக்கிற இந்த விஷயம் நூலில் நிறைய இருக்கு அவரை பற்றி. தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா சபையை முதல் முதல்ல நிறுவுகிறார். அதுக்கு மதுரையில் நடந்த ஒரு சம்பவம் அதில் காரணம். ஆண்டு விழா மலரில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா சபை, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இரண்டுமே இரட்டைக்குழல் துப்பாக்கின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறார். முகமது நயினார் பள்ளிவாசல்ல வாஃபாவினுடைய அடக்கத்தலம் இருக்கு. எல்லோரும் இறைவனை நேசிக்கிறோம். ஆனால் இறைவனை எந்த அளவுக்கு இவர் நேசிச்சிருக்கார் தெரியுங்களா? நபிகள் பெருமகனாரை விட நமக்கு உயிர் முக்கியம் இல்லை, உயிரை விட நபிகள் பெருமகனார் முக்கியம். நாம் உடல், பொருள், ஆவி எல்லாத்த விட யார் முக்கியம்? நபிகள் பெருமகனார் முக்கியம் நமக்கு. நபிகள் பெருமானார் தான் நம்மளுடைய மூச்சு. 26/5/1988 வியாழன் அதிகாலை 2:30 மணிக்கு வாஃபா அவர்கள் லா இலாஹா இல்லல்லா அப்படின்னு சொல்லிட்டு சிந்திப்பதை நிறுத்திக் கொள்கிறார். அப்ப அல்லாவினுடைய கரங்களில் இவர் தவழ்ந்து மண்ணறைக்கு சென்றாலும் இவருக்கு உரிய சொர்க்கம் உறுதியாக கிடைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 55 ஆண்டுகள் வாழ்ந்து 48 நூல்களை எழுதி மார்க்க அறிஞர்களுக்கு, உலமாக்களுக்கு முன் உதாரணமாக மார்க்கத்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், நடந்து காட்டணும். அதுதான் முக்கியம். ஒருத்தர் எழுதுகிறார் அப்படின்னா எழுதுகிற பிரகாரம் வாழ்றாராங்கிறது முக்கியம்.
எழுத்து வேறு வாழ்க்கை வேறு அப்படின்னா அவர் பணத்துக்காக எழுதுறாருன்னு அர்த்தம், இல்லை பட்டத்துக்காக எழுதுறாருன்னு அர்த்தம், இல்லை புகழுக்காக எழுதுறாருன்னு அர்த்தம், இல்லை பணத்துக்காக செல்வத்துக்காக எழுதுறாருன்னு அர்த்தம். பல பேரறிஞர்கள் எழுதுகிறார்கள். அறிஞர் என்று தன்னைத்தானே சொல்கிறார்கள். எனக்கு பட்டம் தரல, இவர் என்னை தடுத்து விட்டார் என்று முறையிடுகிறார்கள். இறைவன் பெரியவன், அவன் ஒருத்தன்தான் எல்லாத்துக்கும் மேலே, அவனை தவிர வேற யாரும் இருக்கா? எல்லா புகழும் இறைவனுக்கு. நாம் என்றாவது ஒரு நாள் மண்ணறைக்கு செல்ல போகிறோம். கியாமத் நாள் வரப்போகுது, அரிசித் நிழல்ல நிற்க போகிறோம். அப்போ இறைவன் என்ன கேட்பான்? நீ பூ உலகத்தில் இங்கே பூமியில் இருந்தப்ப எப்படி இருந்தாய், என்ன செய்தாய், மார்க்கம் என்ன சொல்லியது, நீ என்ன செஞ்சிருக்கேன்னு கேட்பான். அப்போ நம்ம இப்போ ரகமத் பதிப்பகம் இருக்கு இல்லைங்களா, அந்த ரகமத் பதிப்பகம் 1960 ஆரம்பிக்கிறாங்க. 42 பக்கத்தில் ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் 32 குறையுது. இப்போ வந்து கொண்டு இருக்கிறது. சந்தாதாரர்கள் எண்ணிக்கையை பாருங்க, ரொம்ப குறைவு. 1960 ஆரம்பிச்சு இன்னைக்கு எவ்வளவு வருடங்கள் ஆகிவிட்டது. அந்த நூல் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கணுமா இல்லைங்களா? அந்த இதழ் நிறைய அறிஞர்கள் இன்று வாசிப்பதையே நிறுத்திவிட்டார்கள் என்று அந்த நூலில் ஒரு குறிப்பு இருக்குது. பேரறிஞர்கள், அது சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிற ஆலிம்கள், உலமாக்கள் எப்படி அன்றைய காலகட்டத்தில் இருந்தார்கள் என்பதை நமது வாபா அவர்கள் அதில் முறையிடுறாங்க. மார்க்கத்தை பற்றி தெளிவாக தெரிந்து 14 வகையான நுட்பங்கள் எப்படி பொருள் கொள்வது, எந்த இடத்தில் பொருள் கொள்வது, எதை விளக்க வேண்டும், எது ஹலால் எது ஹராம் அப்படின்னு தெரியாம நாம் இருக்கக்கூடாது என்பதை வாபா அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க. இன்றைய தலைமுறையினருக்கு இந்த நூல்களெல்லாம் வாசிக்கக்கூடிய வாய்ப்பை நாம் வழங்க வேண்டும். அந்த ஒரே ஒரு நோக்கத்தில் தான் நான் இந்த நூலை படித்துவிட்டு உங்களிடத்திலே பகிர்கிறேன். இதற்கான நன்றியை அவருடைய மகனார் சுபையர் சையதி அண்ணாச்சி அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் தான் அனுமதி கொடுத்தார். இந்த நூலை 3 ஆண்டுகள் தேடிக்கிட்டே இருக்கேன். 2022 எழுதி ஆசிரியருடைய இல்லம் சென்று கேட்கிறேன். அவருடைய உள்ளத்தில் தர வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. நானும் ஒரு 2-3 தடவை போய் பார்த்தேன், இல்லைன்ட்டாரு. தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறேன். அப்படி ஒரு நபரே இந்த இல்லத்தில் இல்லை நீங்கள் அப்படின்னு ஒரு தகவல் எனக்கு வந்தது. அப்புறம் ஆண்டவனிடத்தில் முறையிட்டேன். சுபையர் சயீத் அண்ணாச்சி அவர்களிடத்தில் சொன்னேன். இன்சா அல்லா என்று சொன்னார். இறைவன் நாடினால் அது உங்களுக்கு கிடைக்கும்னார். நாட்டுடைமையாக்கப்படுகிறது. நான் நாள்தோறும் நூல்களை வாசித்து கொண்டே இருக்கிறேன். இணையதளத்தில் தேடுகிற பொழுது அந்த அலமாரியிலே இந்த நூல் இருந்தது. உடனே எடுத்தேன், வாசித்தேன், உங்களுக்கு கொடுக்குறேன்.
தமிழ் மாநில உலமா சபையை ஆரம்பிக்கிறார். அதை ஆரம்பித்தது ஒரு பெரிய சுவையான கதை. அது ஆண்டு மலரில் இருக்குது. இந்த நூல் அதில் இடம்பெறல. இந்த நூலில் இடம்பெறாத கருத்துக்கள் அந்த ஆண்டு மலரில் இருக்குது. அதை வாங்கி படிக்கணும். அந்த ஆண்டு மலரில் இருக்கிறது இந்த நூலில் இடம்பெற்றிருந்தால் இன்னும் சுவாரஸ்யமான பல தகவல்கள் இருந்திருக்கும். அது ஏதோ சில காரணங்களால் இடம்பெறாமல் போயிடுச்சு. மார்க்கத்துக்காக பாடுபடுறது, மார்க்கத்துக்கு பிரகாரம் நடக்கிறது, அல்லாவை நேசிக்கிறது, நபிகள் பெருமகனார் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நேசிக்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய பாக்கியம் யோசிச்சு பாருங்க. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நமக்கு வேண்டாமா? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் வேணும்னா அது கிடைக்கிற அளவுக்கு நம்ம தகுதிப்படுத்திக்கணும் இல்லைங்களா? இறைவன் இருக்கிறான் என்று நான் சத்தியமாக நம்புகிறேன். ஏக இறைவனை நான் நம்புறேன். இறைவன் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், கவலைப்படாதீங்க. அந்தந்த மார்க்க பேரறிஞர் சொன்னது பிரகாரம் நடக்கணுமா வேண்டாமா? அது எந்த மதமாக எதா இருந்தாலும் சரி, கவலைப்படாதீங்க. நம் மார்க்கம் ஒன்றை சொல்லியிருக்கிறது. நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிக்காத பாலைவனத்து பல்கலைக்கழகம் தன்னுடைய அதிமதுர இதழ்களால் அல் குரானை 6666 வசனங்களை அல்லாஹ் அவர் மூலியமாக உலகுக்கு அருட்கொடையாக வழங்கியிருக்கிறான். ஜிப்ரைல் அலை அவர்கள் ஹிரா குகையில் சொல்றாங்க. பல்வேறு சமயங்களில் அது சொல்லப்பட்டிருக்கிறது, தோள்களில் எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி குரான் பாதுகாக்கப்பட்டது. போரில் எல்லாம் மடிஞ்சிடுறாங்க. ஓதி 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 மனப்பாடம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் போரில் வந்துடுது, பத்து போர்னு போர்லாம் வருது இல்லைங்களா, இறந்து போயிடுறாங்க. அதை அழியாமல் பாதுகாத்து இருக்கிறாங்க. இந்த நிமிடம் வரை உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் அல்லாவின் திருநாமம் ஒலித்து கொண்டே இருக்கிறது. அப்போ அதனுடைய பெருமை நமக்கு புரிய வேண்டாமா? மார்க்கத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? அப்போ மார்க்கத்தை பற்றி தெரியறதுக்கு முன்னாடி இது மாதிரியான நூல்களை வாசிக்கணும். அப்போ நமக்கு முன்னாடி வாழ்ந்த பெரியவர்கள் இப்படியெல்லாம் அரும்பணி ஆற்றி போயிருக்காங்க. இன்று ரகமத் பதிப்பக அந்த நூலை வாசிக்கிறது கூட நமக்கு மனசு இல்லை. எதுக்கெதுக்கோ நேரம் செலவிடுறோம், எதுக்கெதுக்கோ செலவு செய்கிறோம். இம்மையில் நாம் செலவு செய்வதற்கு ரொம்ப இஷ்டப்படுறோம், விருப்பப்படுறோம். ஆனால் மறுமை நாளை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாமா? கியாமத்து நாள் இருக்கே, நமக்கு ஜன்னத்துல் பிர்தௌஸ் வேண்டாமா என்று சொல்லி இந்த அற்புதமான நூலை கொடுத்த சே திவான் அண்ணாச்சி அவர்களையும், இந்த தலைமுறையினரை தீனை பரப்ப அரேபிய பாலைவனத்திலிருந்து அகிலமெங்கும் போகச் சொன்ன முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும், சையத் சுபையது அண்ணாச்சி அவர்களையும் இங்கிருந்தே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லாவுக்கு பெருமானாருக்கு சலாமும் சலாவத்தும் சொல்கிறேன். உங்களில் சிறந்தவர் யார்? அல் குர்ஆனை படித்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவங்க தான். அமல்களில் சிறந்த அமல் எது? சரியான நேரத்திற்கு செய்யப்படுகிற தொழுகை என்கிறார். தொழுகை சும்மா பண்ண முடியுமா ஈமான் இல்லாம? ஈமான் வேணும் இல்லைங்களா? அப்ப ஈமான் எப்படி வரும்? இது மாதிரி பெரியவர்கள் எழுதிய நூல்களை வாசிக்கிற பொழுது ஈமான் உள்ளத்தில் வங்க கடல் போல பொங்கும். இது மாதிரி ஒரு பெரியவங்கள்லாம் நமக்கு வாழ்ந்துட்டு போயிருக்காங்க, நம்ம மார்க்கத்துக்கு அரும்பணி ஆற்றிட்டு போயிருக்காங்க. அவங்க கொடுத்த அந்த அருட்கொடைகளை நாம் வாசிக்க வேண்டாமா? பேரின்ப கனிகள் எத்தனை பேர் உள்ளத்தில் இருக்கு, இல்லத்தில் இருக்கு. அல் குர்ஆனை வாசிப்பது மாத்திரமல்ல, அதை நேசிக்க வேண்டும். பெருமானாரை சொல்வது சலாவத்தும் சலாமும் சொல்வது மாத்திரமல்ல, நமது ஒவ்வொரு செல்லிலும் மார்க்கம் பதிய வேணும். அப்படி பதிந்தால் இறைவன் அவனுடைய ஏடுகளில் நமக்காக ஜன்னத்துல் பிர்தௌஸை பேரை எழுதி வச்சிருவான். கவலைப்படவே தேவையில்லை என்று சொல்லி இன்றைய பதிவை அல்லாவினிடத்திலே ஒப்படைக்கிறேன். எல்லா புகழும் அல்லாவுக்கே. நன்றி. இன்ஷா அல்லாஹ்.